Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஜனவரி மாதமானது பிறந்துடுச்சு. இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசினியர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விதமாக தலைவிதி மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கான கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த நேரத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்களே எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் உங்க வாழ்க்கையில இந்த நேரத்தில் கண்டிப்பா நடக்க போகுது. அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகள் கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா கேது தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி, களத்திரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய் என கிரக நிலைகள் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதும் இப்படி தாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/1/2025 அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 14/1/2025 அன்று சுகஸ்தானத்தில் இருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 18/1/2025 அன்று லாபஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 28/1/2025 அன்று ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல கன்னி ராசியில உத்திரம் 2, 3ஆம் பாதம், அஸ்தம் மற்றும் சித்திரை 1, 2ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் மிக சாதுரியமாக கையாளக்கூடிய ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையலாம். அதாவது உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அனைத்துமே நீங்க நிதானமா யோசித்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்களது யோசனைகளை மற்றவர்கள் கேட்டும் அனுசரித்தும் செல்வார்கள். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் மீண்டும் திரும்பி வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ஜனவரி மாதம் கன்னி ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. எதையும் ஆலோசனை செய்து இந்த காலகட்டத்தில் முடிவு எடுப்பீர்கள். தெய்வ நம்பிக்கைகளிலும் சடங்குகளிலும் சம்பிரதாயங்களிலும் உங்களுக்கு நாட்டங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கான ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. உங்களுடைய செயல்பாட்டினால் உங்களுடைய குடும்பத்திற்கு நன்மைகள் ஏற்படலாம். அதே போல மங்கள காரகன் செவ்வாய் ராசியில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு நிலம், வீடு, மனை இந்த மாதிரி விஷயங்களில் இருந்த சிக்கல்கள் விளங்கி நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. குடியிருக்கும் வீட்டினை மாற்றவும் சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசியில வேலையை இழந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் பணியில் சேரக்கூடிய ஒரு பொன்னான காலமா இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். இந்த 2025 முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே கன்னி ராசினியர்களுக்கு மிகச் சிறப்பான பலன்கள் கண்டிப்பா காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு பொன்னான நேரமா இந்த ஜனவரி முழுவதும் உங்களுக்கு இருக்க போகுது. கன்னி ராசியில இருக்கக்கூடிய தொழில் துறையை சேர்ந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் முழுக்கவே பணி உங்களுக்கு இருக்கலாம். அதாவது உங்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் இந்த நேரத்தில் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல வேலை செய்யும் இடத்தில் அமைதியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். கன்னி ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல பெயரும் கீர்த்தியும் வந்து சேரலாம். இந்த காலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார வசதிகளும் பெருகவும் வாய்ப்புக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதியில இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு வசதி, வாய்ப்பு, மதிப்பு, மரியாதை இது எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கவும் பாக்கியங்கள் கிடைக்கலாம். ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துல உங்களுக்கு ஏதாவது புதிதாக சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசை இருந்தா கூட நீங்க இந்த நேரத்துல கண்டிப்பா வாங்கலாம். நீங்க வாங்கக்கூடிய சொத்துக்கள் மூலம் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கன்னி ராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கலாம். இந்த மாதிரி விஷயத்துல நீங்க செய்யணும் அப்படின்னு உங்களுடைய மனம் இந்த காலகட்டத்தில் அழைப்பாய கூட செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா மாணவ மணிகள் இந்த நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லலாம். எதை செய்தாலும் மாணவ மணிகள் கொஞ்சம் நிதானமா செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கன்னி ராசியில அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது வேலை பளு கண்டிப்பா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னதான் வேலை பளு உங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டாலும் எப்படியாவது செய்து முடித்து விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய வேலையை இந்த காலகட்டத்தில் நீங்க கடினமாகவும் நேர்மையாகவும் உழைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக இந்த நேரத்தில் கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதம் உண்டாகலாம். அதனால கன்னி ராசினியர்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்பவே நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா சிறு சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்களாம். அதனால கணவன்மார்கள் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அனுசரித்து போறதுல எந்தவித தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்களாம். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு அமையலாம். அடுத்தவர்களிடம் பேசும்போது யாரை பற்றியும் விமர்சிக்காமல் இருப்பது உங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லதாக இருக்க போகுது. பணவரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில தாமதம் ஏற்படலாம். ஸோ இந்த ஜனவரி மாதம் முழுவதும் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது கல்வியில் பின்தங்கிய மாணவர்களுக்கு நிலைமாற கூடுதல் கவனத்துடன் செயல்படணும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அதிக நேரம் ஒருத்தி மாணவர்கள் பாடங்களை படிப்பது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு உங்களுடைய கவனத்தை சிதற விடாமல் படிப்பில் மட்டும் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கலாம். காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டு நீங்களாம். வீண் அலைச்சல் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். எதிலும் கவனத்துடன் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரிக்குள் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு சென்று வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் எந்தவித தங்கு தடையின்றி நடைபெறும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிந்த அளவுக்கு கன்னி ராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. கன்னி ராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 8 மற்றும் 9. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 17 மற்றும் 18.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கன்னி ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.